இந்த கடக லக்னம் என்பது அரசியலுக்கு மிக மிக உகந்த லக்னம். ஏனென்றால் இந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் என்பது சூரியன் வீடான சிம்மத்தில் வருகிறது. சிம்மம் என்பது அரசாட்சி. ஆகவே அரசு மூலமாக அவர்களுக்கு தனப்பிராப்தி இருக்கிறது. ஆகவே இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் பொதுவாக அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் வேலை செய்பவர்களாகவும் அரசு வேலையில் அமைந்தவர்களாகவும் இருப்பார்கள். இந்த கடக லக்னத்துக்கு மாரகஸ்தானம் வந்து இரண்டாம் இடம், ஏழாம் இடம். இரண்டாம் இடத்திற்கு அதிபதி சூரியன், ஏழாம் இடத்திற்கு அதிபதி Sani. இருந்தாலும் இந்த கடக லக்னத்துக்கு சூரியனும் சனியும் நிச்சயமாக கொள்ள மாட்டார்கள், நிச்சயமாக நன்மைகளே செய்வார்கள். அடுத்து இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானமாக பதினொன்றாம் இடம் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் அதிக நன்மைகளை செய்யாது என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர பதினொன்றாம் இடம் என்பது அதிக பாதக ஸ்தானம், அது பாதகாதி என்ற முடிவில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த கடக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திற்குரியவனாக இருக்கக்கூடியவர் யார் என்றால் சூரியன்.